நோக்கி பாருங்க, அவரை நோக்கி பாருங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் அவரை நோக்கி நீங்கள் பார்த்து கொண்டிருங்க. கர்த்தர் ஒருவர் உங்களை ரட்சிக்க விடுவிக்க வல்லவருங்க. அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மை விடுவிக்க முடியும். இந்த உலகத்துல நீங்கள் அவரை நோக்கி பார்ப்பதற்கு உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட வாழ்க்கையில அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னு சொன்னால் நிச்சயமாய் தேவன் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள். இன்னைக்கு அவரை நோக்கி பார்க்க முடியாதபடி தடைகள் உடைய வாழ்க்கையில் இருக்கலாம். அவரை நோக்கி ஆராதிக்க முடியாதபடி உடைய வாழ்க்கையில் நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம். அவரை நோக்கி நீங்கள் துதிக்க செபிக்க முடியாதபடி சத்துரு உங்களுடைய வாழ்க்கையில பல தடைகளை கொண்டு வந்து, போராட்டங்களை கொண்டு வந்து, பலவீனங்களை கொண்டு வந்து, சோர்வுகளை கொண்டு வந்து உங்களை முடக்கி வைத்திருக்கலாம். இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளை கொடுக்கிறேன், நீங்கள் அவரை நோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண போகிறார். உங்க காரியங்களை கர்த்தர் கைகூடி வர பண்ண போகிறார். உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க வல்லவர். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் நன்மை குறைவு படாது. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் குறைவு இல்லை, நன்மை குறைந்து போகாது. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்கிற தேவனுங்க, நன்மையினால நிரப்புகிற தேவனுங்க. இந்த காலை வேளையில அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவத்துக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க கடந்து வர வேண்டும். அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.